காய் பிறகு கனியாகி விடுகிறது. கனி என்று சொல்லாமல் ஏன் இதை பூ என்று சொன்னாய் என்று கேட்டால் அது அரசியல், அது அறிவியல் அறியாமை. கனியாவதற்கு முன்பது காய், காயாவதற்கு முன்பு அது பூ. தமிழ்நாடு என்று ஆவதற்கு முன்பு அது மதராஸ் மாகாணம். மதராஸ் மாகாணமாக இருந்தபோது மக்களிடத்திலே இருந்த உணர்வு திராவிட உணர்வு, எக்ஸ்க்ளூஷன் ஆஃப் பிராமின், ஆரிய எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு. எனவே அனைவரும் ஒன்று சேர்ந்து இயங்க வேண்டும் என்கிற தேவை இருந்தது. அப்போது தமிழர்கள் மட்டும் ஒன்று சேருவோம் என்று பேச முடியாத காலம் அது. அப்படி ஒரு கட்டாயம் எழாத காலம், அப்படி ஒரு தேவை இல்லாத காலம். காந்தி காலத்தில் நாம் பிறந்திருந்தால் நாமும் பாரத் மாதா கி ஜெய் என்றுதான் சொல்லி இருப்போம், இந்தியர்களாய் வாழ்வோம் என்றுதான் சொல்லி இருப்போம். நாடு விடுதலை பெற்ற பிறகு நமக்கு அந்த முழக்கம் தேவைப்படவில்லை, அந்த அரசியல் நமக்கு அறிமுகம் இல்லை, அதே நமக்கு ஒரு ஈர்ப்பு இல்லை. காந்தி இருந்த காலத்தில் மதத்தை மறந்து, மொழியை மறந்து, இனத்தை மறந்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்க்க இந்தியர்களாய் எழுவோம் என்கிற குரல் ஒலித்தது. அன்றைய காலத்தில் அது சரி, அது தவறு என்று சொல்ல முடியாது. ஆகவே அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த ஆட்சி நிர்வாகத்திற்கு ஏற்ப, அந்தந்த நிலப்பரப்பின் வரம்புகளுக்கு ஏற்ப நிலைப்பாடுகள் இருக்க வேண்டிய தேவை உள்ளது. ஆகவே பெரியார் காலத்தில் ஆரிய எதிர்ப்பு பார்ப்பனிய எதிர்ப்பாக அறியப்பட்டது. பெரியார் காலத்தில் மதராஸ் மாகாணத்தில் திராவிடர் என்கிற அரசியல் தேவைப்பட்டது. திராவிடம்தான் இன்றைக்கு தமிழ் தேசியம் என்று சொல்லுகிற துணிச்சலை நமக்கு தந்திருக்கிறது. தமிழன் என்ற உணர்வை பெறுவதற்கான ஊக்கத்தை தந்திருக்கிறது. திராவிடம் தவறு என்று சொல்லுவது அரசியல் அறியாமை. திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்று சொல்லுவது மக்களை ஏய்க்கிற ஒரு முயற்சி, அது ஒரு வரலாற்று பிழை. அது பெரியார் காலத்திலே இப்படி ஒரு சுயமரியாதை இயக்கம் தோன்றாமல் இருந்திருந்தால் பார்ப்பன ஆதிக்கத்தை எதிர்த்து நம்மால் போராடி இருக்க முடியுமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். எல்லா மாநிலங்களிலும் அவர்களால் வாலாட்ட முடிகிறது, தமிழ்நாட்டில் மட்டும் முடியவில்லையே, என்ன காரணம்? எவ்வளவு முயற்சிகளை மேற்கொண்டு பார்க்கிறார்கள். கூட்டணி வைத்தும் பார்த்தார்கள் திராவிட இயக்கங்களோடு, திமுகவோடும் கூட்டணி வைத்து பார்த்தார்கள், முடியவில்லை. அதிமுகவோடும் கூட்டணி வைத்து பார்த்தார்கள், முடியவில்லை. திமுக அதிமுக அல்லாமல் சாதி சாதியாக போய் சாதி பெருமைகளை ஊட்டி தனித்தனியாக உடைத்து இணைத்து பார்த்தார்கள், முடியவில்லை. எத்தனை முறை நீ இங்கே குட்டிக்கரணம் அடித்தாலும் தமிழ்நாட்டை உன்னால் காலூன்ற முடியாது என்று மக்கள் இங்கே பாடம் புகட்டியிருக்கிறார்கள் நடந்து முடிந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலிலே.
இது பெரியார் தொடங்கி வைத்த சமத்துவ போராட்டத்தின் விளைச்சல். இது சாதாரணமாக விளைந்து விடவில்லை. ஏதோ இன்றைக்கு திருமாவளவன் பேசுவதால் அல்லது தமிழ் தேசியம் பேசுவதால் நிகழ்ந்துவிட்ட ஒன்று அல்ல. ஒரு நூறாண்டு கால போராட்டத்தின் வெற்றி இது. அன்றைக்கு 1938 இந்தி திணிப்பை எதிர்த்து பெரியார் போராடாமல் இருந்திருந்தால் 1965 இந்த போராட்டம் வெடித்திருக்காது. 1965 அவர்கள் தீக்குளித்து உயிர் மாயக்கூடிய அளவுக்கு தியாகம் செய்யாமல் இருந்திருந்தால் நீயும் நானும் இந்தி பேசக்கூடிய இந்தி வாலாக்களாக மாறியிருப்போம். நீயும் நானும் இந்தி பேசக்கூடியவர்களாக, இந்தி தெரிந்த ஒரு சமூகமாக மாறியிருந்தால் மோடியின் வித்தை எங்கே எடுபட்டிருக்கும்? தமிழ்நாட்டில் இந்தி வாலாக்களின் ஆதிக்கம் மேலோங்கி இருக்கும். 1938 நடந்த அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் தான் இன்றைய வரையில் மோடியின் அந்த மாய்மால பேச்சுக்கு இரையாகாமல் தமிழர்கள் தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள், எதிர்த்து நிற்கிறார்கள். இதுவெல்லாம் பெரிய யூகம் இல்லை, இதுதான் வரலாறு. இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் அவர்களால் காலூன்ற முடிகிறது, ஆட்சியை கூட கர்நாடகாவில் கைப்பற்ற முடிகிறது. ஆனால் இங்கே அவர்களால் அக்கவுண்ட் கூட ஓபன் பண்ண முடியவில்லை. ஒரே ஒரு இடத்துல கூட தனித்து நின்று சாதித்து விட முடியும் என்பதை போல ஒருவர் சவடால் அடித்தார். இப்ப எங்க போனார்னே தெரியல. நிறைய பேர் அதுக்கு எதிர்காலம் இருக்குன்னு போய் பிஜேபியில சேர்ந்தாங்க. இப்ப எல்லாம் திரும்பி ஓடி வராங்க. திமுக, அதிமுக, விசிக என்று ஓடி வருகிறார்கள். இதுவெல்லாம் பெரியாருக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை உணர்த்தக்கூடிய ஒன்று. தோழர்களே, மறுபடியும் சொல்லுகிறேன், பார்ப்பன எதிர்ப்பும் கடவுள் மறுப்பும் பெரியார் கையாண்ட உத்திகளை தவிர அது கோட்பாடு அல்ல. சுயமரியாதையும் சமத்துவமும் தான் அவர் போதிக்க விரும்பிய அரசியல். ஒவ்வொரு மனிதனும் சுயமரியாதையோடு வாழ வேண்டும், தன்மானத்தோடு வாழ வேண்டும். இந்த தன்மானம் எங்கிருந்து வரும்? நீ கடவுளின் பெயரால் ஏமாந்து கொண்டிருக்கிறாயே, அதிலிருந்து மீளுவதிலிருந்து தான் வரும். அதிலிருந்து மீட்சி பெறுகிற போதுதான் வரும். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை என்று சொல்லிக்கொண்டே இருந்த பெரியார் 94 வயது வரையில் வாழ்ந்தார். ஒரு கடவுள் கூட அவரை வந்து ஒன்றும் பண்ணல. ஏய், நீ எப்படிடா எங்களை வந்து இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற, எங்களை கேவலமா நீ விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிற, உன்னை சும்மா விடமாட்டோம், உன் கண்ணை கூத்திடுவோம், உனக்கு திடீர்னு வந்து மயக்கம் போட்டு விழுந்து ஹார்ட் அட்டாக் வந்து வாய் மூக்க ரத்தம் வந்து சாகடிப்போம் அப்படின்னு யாரும் செய்யவே இல்லை.
கடவுள் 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 கும்பிட்டு 30 வயசுல போயிடுறான், 35 வயசுல போயிடுறான், 40 வயசுல போயிடுறான். இது கடவுளோடு பொருத்தி பார்க்க வேண்டாம். மனித வாழ்க்கை அவனுடைய வாழ்கிற முறையை பொறுத்து தான் ஆயுள். ஜீன் ஒரு காரணம், எப்படி வாழணுங்கிறது ஒரு காரணம். நேரத்தை தூங்கணும், நேரத்தை சாப்பிடணும், உடல் பயிற்சி எடுக்கணும், நல்லதே சிந்திக்கணும், நல்லதே செய்யணும், விபத்துல சிக்காம இருக்கணும். இதெல்லாம் நம்ம கடைபிடித்தால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இயற்கையிலேயே 100 ஆண்டுகள் வரையிலும் வாழலாம். 100 ஆண்டுகள் வரையிலும் வாழலாம். கடவுளை கும்பிடாமலேயே வாழ முடியும் என்று உயர்த்தி பிடித்துக் கொண்டால் உடனுழைப்பு இல்லாமல் தலைமுறை தலைமுறையாய் சொகுசாய் ஒரு சமூகம் வாழ்கிறது. இந்த வேறுபாட்டை உணர்த்துவதற்காகத்தான் பார்ப்பன எதிர்ப்பு என்பதை தந்தை பெரியார் உயர்த்தி பிடித்தார். இது பெரியாரிலிருந்து தொடங்கியதா என்றால் இல்லை. பெரியாருக்கு முன்பே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பார்ப்பன எதிர்ப்பு என்பது இந்த மண்ணில் தோன்றியிருக்கிறது. அதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றிலிருந்து மற்றொன்று என்பதுதான் மார்க்சியம். ஒரு பெரியார் தோன்றுகிறார் என்றால் பெரியாரை போல் சிந்தித்த பல பெரியார் ஏற்கனவே இருந்திருக்கிறார்கள் என்று பொருள். ஒரு திருவள்ளுவர் திருக்குறளை எழுதியிருக்கிறார் என்றால் திருவள்ளுவர் திடீரென்று திருவள்ளுவராக மாறியிருக்க முடியாது. திருவள்ளுவரை போல சிந்தித்த பல ஞானிகள், தமிழ் அறிஞர்கள் இருந்திருக்கிறார்கள், படைப்புகள் இருந்திருக்கும். காரல் மார்க்ஸ் என்கிற ஒரு ஞானி இந்த மண்ணிலே தோன்றியிருக்கிறார் என்றால் திடீரென்று சுயம்புவாக ஒரு ஞானி தோன்றிவிட முடியாது. அந்த காரல் மார்க்சுக்கு முன்னால் அவரை போல சிந்தித்த பொருளியல் அறிஞர்கள் பல நூற்றாண்டுகளாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய திசை வழியில் அந்த முன்னோரை அவர்கள் உள்வாங்கிக் கொண்டதால் அதே போல இவர்கள் இன்னும் செழுமையாக சிந்திக்க முடிகிறது. ஆகவே பெரியார் இந்த மண்ணிலே தோன்றினார் என்றால் பெரியாருக்கு முன்னால் பார்ப்பன எதிர்ப்பு, கடவுள் எதிர்ப்பு, விக்கிரக வழிபாட்டு எதிர்ப்பு தமிழ் மண்ணில் மட்டுமல்ல, இந்திய மண்ணில், இந்திய மண்ணில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் நடந்திருக்கிறது. உலகம் முழுவதும் நடந்திருக்கிறது. பார்ப்பன எதிர்ப்பின் வரலாற்றை நாம் கௌதம புத்தர் காலத்திலிருந்தே பார்க்க முடிகிறது, 2500 ஆண்டுகளுக்கு முன்பே. அப்படி என்றால் பெரியார் கௌதம புத்தரின் ஞான வாரிசு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கௌதம புத்தர் சொன்னதைத்தான் ஐயன் திருவள்ளுவன் சொல்லுகிறான், பரப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று. ஐயன் திருவள்ளுவன் சொன்னதைத்தான் ஔவை பாட்டி சொல்லுகிறாள், சாதி இரண்டிலே வேறில்லை, இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர். சமத்துவ குரல் அப்போதே ஒலித்திருக்கிறது. கடந்த நூற்றாண்டிலே மகாத்மா ஜோதிபா பூலே சமத்துவத்திற்காக குரல் கொடுத்திருக்கிறார். சாவித்ரிபாய் பூலே சமத்துவத்திற்காக போராடி இருக்கிறார். அவர்கள் அந்த ஞான வாரிசாக வருகிறார்கள், அந்த வரிசையில் வருகிறார்கள்.
தமிழ் மண்ணை பொறுத்தவரையில் பண்டிதர் அயோத்திதாசர், Reverend John Rathinam, Rettamalai Srinivasan, MC Raja இவர்களெல்லாம் சுயமரியாதை இயக்கத்திலே இருந்து குரல் கொடுத்த தலைவர்கள், சமகால தலைவர்கள். பண்டிதர் அயோத்திதாசர் பெரியாருக்கு முன்னோடி. அவர் பகுத்தறிவு கருத்துக்களை இந்த மண்ணிலே பரப்பினார், சமத்துவ கருத்துக்களை பரப்பினார். ஆரிய எதிர்ப்பை முன்னிறுத்தி திராவிடம் என்கிற சொல்லை இந்த மண்ணிலே புழக்கத்திற்கு கொண்டு வந்தவர் பண்டிதர் அயோத்திதாசர். பெரியார் தான் திராவிடம் என்கிற சொல்லை பயன்படுத்தினார், அதனால் தமிழ் தேசியம் இங்கே எழுச்சி பெற முடியாமல் போய்விட்டது என்று பெரியாருக்கு எதிராக சிலர் தவறான பரப்புதல்களை செய்கிறார்கள். பண்டிதருக்கும் தந்தை பெரியாருக்கும் தொடர்பு இல்லை. 1916-லேயே பண்டிதர் காலமாகி விடுகிறார். 1925 வரையிலும் தந்தை பெரியார் காங்கிரஸ் கட்சியிலே இருக்கிறார். காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து வெளியே வருகிறார். காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற பார்ப்பன ஆதிக்கத்தை எதிர்த்து வெளியே வருகிறார். வெளியே வந்த பிறகு அவர் காங்கிரஸ் எதிர்ப்பு என்பதை விட, அரசியல் எதிர்ப்பு என்பதை விட, தேர்தல் அரசியலில் ஈடுபட்டு பதவிக்கு வர வேண்டும் என்கிற பதைப்பு அவரிடத்தில் இருந்தது என்பதை விட அப்படி இல்லை. சமூகத்தில் மாற்றத்தை நிகழ்த்த வேண்டும். பெரும்பான்மையாக இந்த மூட பழக்க வழக்கங்களில் மூழ்கி கிடக்கிற ஏழை எளிய மக்களை மீட்க வேண்டும், அவர்களை விடுவிக்க வேண்டும். இதுதான் அவருடைய ஒரே நோக்கமாக இருந்தது. பொது வாழ்க்கைக்கு வருகிற அனைவரும் எப்படியாவது எம்எல்ஏ ஆகிவிட வேண்டும், எம்பி ஆகிவிட வேண்டும், அமைச்சர் ஆகிவிட வேண்டும், அதன் மூலம் பொருளையும் புகழையும் ஈட்ட வேண்டும் என்றுதான் கருதுவார்கள். ஆனால் தந்தை பெரியார் தன் வாழ்க்கையை இந்த எளிய மக்களின் விடுதலைக்காக படைத்துக் கொள்ள வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியிலே இருந்த பதவியை உதறிவிட்டு வெளியே வந்தவர். அவர் அம்பேத்கரை போல சமூக ஒடுக்குமுறைக்குள்ளானவர் இல்லை. அவருக்கு எந்த காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் எளிய மக்களுக்கு, ஆதி திராவிட சமூகத்தினருக்கு இருப்பதை போல, தலித் மக்களுக்கு இருப்பதை போல அவருக்கு எந்த ஹியூமிலியேஷன், அவமானம், அவமதிப்பு, இழிவு இல்லை. ஒரு ஆதிக்க சமூகத்தை சார்ந்தவர் என்கிற அந்த இருமாப்போடு வாழ்ந்துவிட முடியும். பொருளாதாரத்தில் வலுவான ஒரு குடும்ப பின்னணியை கொண்டவர், சாதியும் ஒரு சமூக தகுதியை கொண்ட பின்னணியை கொண்டவர். அவருக்கு அம்பேத்கர் அவர்களைப் போல இந்த தீண்டாமையை எதிர்க்க வேண்டும், இழிவை எதிர்க்க வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. எண்ணி பார்க்க வேண்டும். அவர் சொகுசாக வாழ்ந்திருக்க முடியும், சாதிய இருமாப்போடு வாழ்ந்திருக்க முடியும்.
அவருக்கு இருந்த பொருளாதார செல்வாக்கோடு காலத்தை கழித்திருக்க முடியும். ஆனால் எல்லாவற்றையும் உதறிவிட்டு இந்த எளிய மக்களின் விடுதலைக்காக என் வாழ்வை ஒப்படைக்கிறேன் என்று வீதிக்கு வந்தவர் தந்தை பெரியார். அதற்காக எழுத துணிந்தவர், அதற்காக பேசியவர். ஆகவே மானுட சமத்துவம் என்பதுதான் பெரியாரின் இலக்கு. மானுட சமத்துவத்திற்கு எதிரான கோட்பாட்டை தோலுரிப்பதுதான் அவருடைய களப்பணி. மானுட சமத்துவத்திற்கு எதிரான கோட்பாடு எது? பண்டிதர் ஆரியம் என்று சொன்னார், பெரியார் பார்ப்பனியம் என்று சொன்னார். நேரடியா ஸ்பெசிபிக்கா சொல்லணும். பண்டிதர் காலத்திலே அது ஆரியம் என்று சொல்லப்பட்டது. இந்திய மண்ணில் இரண்டே இனம்தான், இரண்டே இரண்டு ரேஸ். தேசிய இனம் என்பது மொழி சார்ந்தது, மரபினம் என்பது குருதி வகையை சார்ந்தது. ரேஷியல் குரூப் வேற, எத்னிக் குரூப் வேற. தமிழன் என்பது தேசிய இனம், திராவிடன் என்பது மரபினம். ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கிறது. திராவிட மரபினம் என்றால் இந்தியாவில வேற என்ன மரபினம் இருக்கிறது? ஆரிய மரபினம் இருக்கிறது. அம்பேத்கர் ஆரியர் இல்லை, எனவே அவரும் திராவிட மரபினத்தை சார்ந்தவர் தான். தான் அரசியல்படுத்த வேண்டிய தேவை ஓபிசிக்குத்தான். இதை உணர்ந்தவர் தந்தை பெரியார். அவன்கிட்ட தான் நான் பேசணும், உன்கிட்ட பேச வேண்டிய தேவையில்லை. நீ அந்த அந்த ஃபோல்டுக்குள்ளே நீ வரல, அவன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதனால அவன் அதிகமாக அவர் கவனம் செலுத்தினார். சூத்திரன் என்று சொன்னால் ஆத்திரம் கொண்டு அடி என்றார். அந்த காலத்தில் பஞ்சமன் என்கிற பெயரும் இருந்தது. இன்னைக்குதான் வெவ்வேறு பெயர்கள் மாறி மாறி, ஏன் இதுக்கு வெவ்வேறு பெயர் மற்றவங்க வைக்கிறாங்கன்னா, இவங்க யாரும் இது என் சாதின்னு கிளைம் பண்ணாமல் இருந்தாங்க. மற்றவங்களாம் ஏற்கனவே கிளைம் பண்ணிக்கிறான். இப்ப நான் வந்து என் பேரை திருமாவளவன் கிளைம் பண்ணிட்டேன்னா நீங்க அதை தான் சொல்லுவீங்க. நான் பேரே வைக்கலன்னா நீங்க ஆளுக்கு ஒரு பேரை வைப்பீங்க. எனக்கு எந்த பேரும் இல்லைன்னு நான் சொன்னா நீங்க ஆளுக்கு ஒரு பேர் ஒரு அடையாளத்தை சொல்லி வைப்பீங்க. அந்த மாதிரி அவர்ணஸ்தர் என்கிற சமூக பிரிவினர் அந்த காஸ்ட் ஐடென்டிட்டியை கிளைம் பண்ணியதில்லை. நான் இந்த சாதி பெருமையாவும் சொன்னதில்லை, கிளைம் பண்ணிக்கிட்டதும் இல்லை. அதான் வர்றவன்னா ஒருத்தன் அரிஜன் சொன்னா, ஒருத்தன் தலித்துன்னு சொன்னா, ஒருத்தன் ஆதிதிராவிடன் சொன்னா, ஒருத்தன் ஷெட்யூல் காஸ்ட்னு சொன்னா, அவனுக்கு ஒரு பேர் வச்சுட்டு போறான். ஏன்னா இவன் கிளைம் பண்ணாததுனால. ஆனா இந்துத்துவா என்ன சொல்லுகிறது என்றால், நீ உன் சாதியை சொல்லு, அந்த அடையாளத்தை விட்டு விடாதே, நீ பெருமையை, சாதி பெருமையை பேசு. சாதி பெருமையை பேசுங்கிற போது அவனுக்கு ரொம்ப ஈஸியா போகுது. ஓபிசியுடைய நியூமெரிக்கல் ஸ்ட்ரென்த்தையும் உடைச்சிட்டாங்க. அகில இந்திய அளவில் ஓபிசி ஒன்னா சேரணும். கான்சிராம் பகுஜன் பகுஜன் சொன்னது அதுதான். பகுஜன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா எக்ஸப்ட் பிராமின்ஸ் அர்த்தம். பகுஜன்னா பெரும்பான்மை சமூகம். யார் யார் பெரும்பான்மை சமூகம்? SC, ST, OBC, minorities, இவங்கெல்லாம் பகுஜன். ஏன் அதுக்குள்ள பிராமண சேர்க்கல? பிராமண சேர்க்கக்கூடாதுங்கிறது தான் அரசியல். அவர்கள் எல்லா துறைகளிலும் ஆதிக்கம் செலுத்துறாங்க. உச்ச நீதிமன்ற நீதிபதிகளா அவங்க தான் இருக்கிறாங்க, உயர் நீதிமன்ற நீதிபதிகளா அவர்கள் தான் இருக்கிறாங்க, ஐஐடி பேராசிரியர்களா அவர்கள் தான் இருக்கிறார்கள், கொள்கையை வரையறுக்கக்கூடிய திட்டக்குழுவா அவர்கள் தான் இருக்கிறார்கள், பட்ஜெட் தயாரிக்கக்கூடிய குழுவா அவர்கள் தான் இருக்கிறார்கள். ராகுல் காந்தி பேசினார்ல இன்னைக்கு பார்லிமெண்ட்ல, இந்த பட்ஜெட்டை தயாரிக்கிறதுல இத்தனை பேர் இருக்கீங்க, இத்தனை பேர்ல யாராவது எஸ்சி இருக்கிறாங்களா எஸ்டி இருக்கிறாங்களான்னு கேட்டார். அதுல இருக்கிறவன் பூரா யார்? அப்ப அவனுடைய சிந்தனை என்னவா இருக்கும்? அவன் எப்படி இந்த பட்ஜெட்டை வகுப்பான்? ஆகவே தனிப்பட்ட முறையிலே ஒரு சாதியின் மீதான வெறுப்பு அல்ல, நெடுங்காலமாக நிலைத்திருக்கிற ஒரு சமூகத்தின் ஆதிக்க எதிர்ப்பது. அது ஆதிக்க எதிர்ப்பது. பார்ப்பன ஒரு இப்ப இஸ்லாமியர்கள் மீது செய்வது வெறுப்பு அரசியல். அவங்க எந்த ஆதிக்கமும் செய்யல, அவங்க மேல வெறுப்பு. இஸ்லாமியர்கள் எந்த ஆதிக்கமும் செய்யல, அவங்களுக்கு எதிரான அரசியல் வெறுப்பு அரசியல். ஆனால் பார்ப்பனர்கள் ஆதிக்கம் செய்கிறார்கள், அவர்களுக்கு எதிராக பேசுறது ஆதிக்க எதிர்ப்பை தவிர பார்ப்பன வெறுப்பாகாது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப நீங்க முஸ்லீம் வெறுப்பு பேசுறீங்கன்னு சொல்றீங்களே, அப்ப பார்ப்பன வெறுப்பை நீங்க ஏன் பேச மாட்டேங்கிறீங்கன்னு சில பேர் கேள்வி எழுப்புறாங்க. அது பார்ப்பன வெறுப்பு அல்ல, பார்ப்பன ஆதிக்க எதிர்ப்பு. இஸ்லாமியர் எங்க இடத்துல ஆதிக்கம் செய்யறான், கிறிஸ்டியன் இந்த இடத்துல ஆதிக்கம் செய்யறான். சிறுபான்மை சமூகம் எப்படி ஆதிக்கம் செய்ய முடியும்? ஆதிக்க எதிர்ப்பு என்பது வேறு, வெறுப்பு அரசியல் என்பது வேறு. தந்தை பெரியார் பேசியது பார்ப்பன துவேஷம் அல்ல, பார்ப்பன வெறுப்பு அல்ல, அது பார்ப்பனிய ஆதிக்க மேலாதிக்க எதிர்ப்பு. இப்படித்தான் தந்தை பெரியாரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருமை தோழர்களே, பெரியார் இன்றைக்கு மட்டுமல்ல, சமத்துவத்தை நிலைநாட்டுகிற வரையில் தேவைப்படுகிறார். பெரியாரின் அரசியல் சமூக நீதி அரசியல், சமத்துவ அரசியல். அது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு எதிரான வெறுப்பு அரசியல் அல்ல, ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு எதிரான துவேஷ அரசியல் அல்ல. இதைத்தான் நான் சொன்னேன், தலித் இந்த மண்ணில் முதலமைச்சராக முடியாத நிலை இருக்கிறது என்று. எனக்கு இருக்கிற இயக்கத்திலிருந்து நான் சொல்லவில்லை, அல்லது என்னுடைய இயலாமையிலிருந்து நான் சொல்லவில்லை. இன்றைக்கு எக்ஸிஸ்டிங் சோசியல் ஸ்ட்ரக்சர் என்னவாக இருக்கிறது, சமூக கட்டமைப்பு என்னவாக இருக்கிறது, சாதிய இறுக்கம் நிறைந்ததாக இருக்கிறது, பார்ப்பன மேலாதிக்கம் நிறைந்ததாக இருக்கிறது, வர்ணாசிரம தர்மம் இன்னும் கோலோச்சுகிறது. அதிலிருந்து அவர்கள் தயாரித்திருக்கிற இந்துத்துவா செயல் திட்டம் இன்றைக்கு விரிவடைந்திருக்கிறது. ஆகவேதான் இவற்றை எதிர்த்து போராடுவதற்கு பெரியாரிய சிந்தனையாளர்களும் அம்பேத்கரிய சிந்தனையாளர்களும் மார்க்சிய சிந்தனையாளர்களும் ஓரணியில் திரள வேண்டியிருக்கிறது. சமூக ஒற்றுமையை சிதைக்கிற, எண்ணிக்கை பலத்தை சிதைக்கிற எந்த முயற்சிக்கும் நாம் இடம் கொடுக்க கூடாது என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். பெரியாரியம் வெல்க, சமத்துவம் மலர்க என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பொதுச் செயலாளர் மட்டுமே காரணம் என்பதை இங்கே பதிவு செய்து அவருக்கு நன்றி தெரிவித்து, மற்றவர்களுக்கு நன்றி தெரிவிக்க எங்களுடைய மாவட்ட செயலாளர், மாவட்ட அமைப்பாளர் ஜபருல்லா அவர்கள். தலைவர்களுக்கும் நன்றி, வணக்கம்.
உயர்ந்தவர் என்று பொருள். கடவுள் நம்பிக்கையை பற்றியே பேசாத ஒருவர். அவரை பேருக்கு மதமாக்கிட்டாங்க, பௌத்தத்தை மதமாக்கிட்டாங்க, கௌதம புத்தரை மதாதிப மதத்தை நிறுவிய ஒருவராக மாற்றிவிட்டார்கள். இப்படி திரிபுவாதம் சமூகத்தில் நிகழ்ந்து விடுகிறது. அருமை தோழர்களே, தந்தை பெரியார் பார்ப்பன சமூகத்தின் மீது எந்த சூழலிலும் தனிப்பட்ட முறையிலே வெறுப்பு அரசியலை விதைக்கவில்லை. பார்ப்பனியம் என்கிற கோட்பாடு, பார்ப்பனர்கள் என்கிற சமூகம் உழைக்கிற மக்களுக்கு எதிராக ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறது. ஆதிக்கத்தை எதிர்ப்பதால் பார்ப்பன எதிர்ப்பு இயல்பாக வருகிறது. பார்ப்பனிய மேலாதிக்கத்தை எதிர்க்கிற போது பார்ப்பன எதிர்ப்பு இயல்பாக வருகிறது. இந்த ஆதிக்கத்தை தகர்ப்பதற்கு கண்டறியப்பட்ட ஒரு கண்டுபிடிப்பு தான் சமூக நீதி என்கிற ராஜதந்திரம். சமூக நீதிங்கிறது ஒரு கோட்பாடு தான். ஆனால் இது எங்கிருந்து முளைக்கிறது என்றால், கல்வியை மறுத்த சமூகத்திற்கு, கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்திற்கு, உரிமைகள் மறுக்கப்பட்ட சமூகத்திற்கு, உழைப்பு சுரண்டப்படுகிற ஒரு சமூகத்திற்கு, ஆயுதம் பறிக்கப்பட்ட ஒரு சமூகத்திற்கு, நிலம் பறிக்கப்பட்ட ஒரு சமூகத்திற்கு மீண்டும் கல்வி வழங்க வேண்டுமானால், அதிகாரம் வழங்க வேண்டுமானால் ஒரு குறிப்பிட்ட இடங்களை அவர்களுக்காக ஒதுக்கீடு செய்தாக வேண்டும். அதில் வேறு யாரும் போட்டி போடக்கூடாது. அப்படி ஒதுக்கீடு செய்து வைக்கக்கூடிய இடங்கள் கல்வியிலும் சரி, வேலைவாய்ப்பிலும் சரி, அது எந்த அடிப்படையில் ஒதுக்கப்படுகிறது என்ற கேள்வி எழுகிற போது சமூக நீதி கோட்பாட்டின் அடிப்படையில் ஒதுக்கப்படுகிறது என்பதுதான். இங்கேதான் சமூக நீதி என்பது வருகிறது. எனவே சமூக நீதி என்பது ஒரு ஆயுதம், ஒரு கருவி. எதை தகர்ப்பதற்கான கருவி என்றால், பெரும்பான்மையான உழைக்கும் மக்களுக்கு எதிரான சனாதன கோட்பாட்டின் ஆதிக்கத்தை தகர்ப்பதற்கான ஒரு கருவி, ஒரு ஆயுதம், ஒரு வெப்பன். இதை தந்தை பெரியார் கையில் எடுக்கிறார். சமூக நீதியின் வழியாகத்தான் சமத்துவத்தை மலரச் செய்ய முடியும். அன்றைய சூழலில் அதை எதிர்ப்பதற்கு மக்களை திரட்ட வேண்டும். மக்களை எந்த பெயரில் திரட்டுவது?
திராவிடம் என்கிற அரசியலின் அடிப்படையில் தான் இன்றைக்கு மக்களை திரட்ட முடியும். ஏன்னா அந்த காலகட்டத்தில் எப்படி நில அமைப்பு முறை இருந்தது, சமூக அமைப்பு முறை இருந்தது, ஆட்சி நிர்வாக முறை இருந்தது என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இன்னைக்கு பிறந்தவனுக்கு அது புரியாது. 1920களிலே, 1930களிலே, 1940களிலே இந்தியா இன்றைக்கு இருப்பது போல் இல்லை. இதே ஈரோடு மாவட்டம் ஒரு காலத்தில் கோவையாக இருந்தது. கோவையாக இருந்து சிந்திக்க அண்ணன் இளங்கோவன் அவர்களால் முடியும், அண்ணன் அந்தியூர் செல்வராஜ் அவர்களால் முடியும். இன்றைக்கு பிறந்தவனுக்கு இதை கோவை மாவட்டத்தோடு பொருத்தி பார்க்க முடியாது. இது ஈரோடு வேறு, கோவை வேறு என்றுதான் பார்ப்பான். ஏனென்றால் கோவையிலிருந்து இது பிரிந்து விட்டது. அதே போல தமிழ்நாடு என்பது 1956க்கு பிறகு பிரிந்தது. அதற்கு முன்பு இது மதராஸ் மாகாணம். மதராஸ் மாகாணத்திற்குள்ளே இன்றைய ஆந்திராவும் இருந்தது, தெலுங்கானாவும் இருந்தது, இன்றைய கர்நாடகாவின் ஒரு பகுதி இருந்தது, இன்றைய கேரளாவின் ஒரு பகுதி இருந்தது. இவையெல்லாம் சமஸ்தானங்களை தவிர்த்த பிற பகுதி எல்லாம் பிரிட்டிஷ் இந்தியா என்று அழைக்கப்பட்டது. சமஸ்தானங்களின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்தியாவை சமஷ்டி இந்தியா என்று அழைத்தார்கள். ஹைதராபாத் நிஜாம் கட்டுப்பாட்டில் இருந்தது பிரிட்டிஷ் நிர்வாகத்துக்கு உட்பட்டதல்ல. மைசூர் மகாராஜாவின் கட்டுப்பாட்டில் இருந்த நிலப்பரப்பு பிரிட்டிஷ் நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் இருந்ததல்ல. திருவாங்கூர் மகாராஜாவின் கட்டுப்பாட்டில் இருந்த சமஸ்தானம் பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு உட்பட்டதல்ல, அது வேறு. மதராஸ் மாகாணம் வேறு, மதராஸ் பிரசிடென்சி என்பது வேறு, பாம்பே பிரசிடென்சி என்பது வேறு, கொல்கத்தா பிரசிடென்சி என்பது வேறு, சென்ட்ரல் பிராவின்ஸ் என்பது வேறு. இதெல்லாம் பிரிட்டிஷ் நிர்வாகத்துக்கு உட்பட்டு இருந்தது. ஆகவே அன்றைய மதராஸ் மாகாணத்தில் தெலுங்கு மொழி பேசக்கூடியவர்களும், மலையாள மொழி பேசக்கூடியவர்களும், கன்னட மொழி பேசக்கூடியவர்களும், தமிழ் மொழி பேசக்கூடியவர்களும் ஒரே நிலப்பரப்புக்குள் ஒரே சமூகமாக வாழ்ந்தார்கள். ஒரு ஆட்சி நிர்வாக கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தார்கள். அன்றைக்கு அதிலிருந்து முளைத்த தலைவர்கள் தனித்தனியே இயங்கக்கூடாது என்பதற்காகத்தான் ஒரு பொது பெயர் தேவைப்பட்டது. திராவிடர் என்கிற பெயர், திராவிடம் என்கிற பெயர். தமிழ்நாடு தனியே பிரிந்த பிறகு அது தேவையில்லை என்பது வேறு. ஆனால் திராவிடம் என்று சொன்னதால் தான், திராவிடர் இயக்கம் கண்டதால் தான் தமிழர் என்கிற உணர்வு வரவில்லை என்று சொல்லுவது அரசியல் அறியாமை. அது ஒரு அரசியல் மூடத்தனம், அது தவறு. பூவாய் இருந்தபோது அதற்கு பூ என்றுதான் பெயர்.